இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே விவசாயத்தை திரும்ப திரும்ப பண்ணுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா இப்போ வருஷ கணக்கில் வாழை போடுறோம்னா அது வேற விஷயங்க. இப்போ 3 மாதத்து வெள்ளாமையிலேயே வெவ்வேறு வெரைட்டியை போட்டு போகலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த மண்ணோட இது வந்து கொஞ்சம். இப்போ இது இந்த செடி இப்போ பார்க்குறீங்கன்னா, இப்போ இது 3 மாதம் நான் தை மாதம் தையில இது முடிஞ்சிடும்.
சரிங்க.
அப்புறம் நம்ம டியூப் இழுத்து வச்சு போட்டு ரொட்டாட்டோ விட்டு ஓட்டும் போது இந்த 3 மாச பயிர் விளைஞ்சு நம்மளுக்கு கொடுத்த லாபம் இது ரெண்டாவது இத்து மறுபடியும் அடுத்த வெள்ளாமைக்கு குப்பையாகுங்க.
ம். கண்டிப்பா.
அப்போ உங்களுக்கு வந்து 2 in 1 நம்மளுக்கு வருமானம் வருது.
ம்.
இந்த அவரை செடி வந்து நல்லா கூலிங்.
ஓகே.
அப்புறம் இது அப்படியே மடக்கி போட்டுட்டு நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோமோ பண்ணலாம். கீரை பொறுத்த வரைக்கும் நாம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் வந்து மறுபடியும் குப்பை போட்டு தான் போடணும். இது குப்பையும் ஆயிக்குது.
ம்.
நம்மளுக்கு வந்து செடி நிழல் கட்டிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த விதைகள் வெளியிருந்து வர்ற அந்த பில்லு விதைகள் வந்து இலை மேல் உளுந்து உங்களுக்கு முளைப்பு திறன் கெட்டு போயிடும்.
ஓகே.
ஏன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு சூரிய வெளிச்சம் இல்லாமல் இது கவர் ஆயிரும்.
ம். ஓகே. கண்டிப்பா.
அப்போ உங்களுக்கு களை வந்து அடுத்த விவசாயத்துக்கு களை வர்றது கொஞ்சம் கம்மியாகும்.
ம்.
மேக்சிமம் வர்றதுன்னா இந்த பசலி தான் வந்துட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
அதுதான் நம்ம கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
அதனால இது மடிக்க உழவுக்கு இது ஒரு நல்ல உரம். அதுக்காக வந்து இதையுமே யூஸ் பண்ணிக்குவாங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 6 வருஷத்துல ஒரு 2 டைம் எல்லா காட்டிலையும் அவரை போட்டுருவாங்க.
கண்டிப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபாய்க்கு போகுங்க இந்த காய்.
சரிங்க. ஓ.
சீசனுக்கு வந்து 100 120 வரைக்கும் போகும். இங்கேயே வந்து எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. கோபி மார்க்கெட்டு, சத்தி, எங்கே வேணாலும் கொண்டு போவாங்க. இல்லைனாலும் நம்மளது ஆட்டோ இருக்குது, எடுத்து போட்டு நோம்பிக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாம்.
கண்டிப்பா.